கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று ஒன்றோ. குழந்தை பிறந்துருச்சு. நான்காவது ஒரு கட்டம் வருது பாருங்க. பஞ்சத்தை சமாளிச்சான், எதிரிகளை சமாளிச்சான். ரெண்டாவது முடியாத என்று சொல்ற குழந்தைய என்ன பண்ணிட்டான்? பெத்து எடுத்துட்டான். நான்காவது ஒரு கட்டம் தான் உச்ச கட்டம். இந்த தலைப்புக்கு பேர் தான் என்னது? எல்லாம் சொல்லுங்க, உச்சக்கட்ட விசுவாசம். பஞ்சத்துல எல்லாரும் ஜெயிச்சிடலாம், எதிரிகளை மேற்கொண்டலாம், குழந்தை இல்லாத கூட பெற்றுடலாம். உச்சக்கட்ட விசுவாசம் என்ன தெரியுமா? இவன் தாண்டி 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 வந்து எதை சாதனை பண்ணி பிடிச்சானோ அந்த குழந்தையவ கொண்டு வந்து என்ன இடி சொல்றாரு? கொடுத்த ஆண்டவர். இப்ப இவன் என்ன பண்ணுவான்? விசுவாசம் என்ன செய்யுது பாருங்க. விசுவாசத்துல பஞ்சத்தை ஜெயிச்சுட்டான், விசுவாசத்துல எதிரிகளை மேற்கொண்டான், விசுவாசத்துல குழந்தை பெத்துட்டான், விசுவாசத்துல மகனை வைப்பு பலி கொடுக்கணுமே. இதுதான் எல்லாம் சொல்லுங்க, உச்சக்கட்ட விசுவாசம். அதை தான் இன்னைக்கு பார்க்கிறோம். எல்லாம் கொடுத்துடலாம். உச்சக்கட்ட விசுவாசம் என்பது என்ன? கர்த்தர் எதை கேட்கிறாரோ அதை தர முற்படுவது, முன்னாடி வருவது. என்ன பண்ணிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன பண்ணிருப்பான்? அவர் சொல்றான் பாருங்க, கொஞ்சம் கூட மனசுல சஞ்சலம் இல்லாமல் சொல்றான், என் ஒரே பேரான குமாரனை, என் நேச குமாரனை என் கர்த்தர் கேட்கிறான். கர்த்தரா மகனா என்று வரும் பொழுது விசுவாசம் எதை செய்கிறது? கர்த்தர் தான் பெருசு என்பதை பாருங்க. கூட்டு போயிட்டு மகனை படுக்க வச்சு கொஞ்சம் விட்டுருந்தா என்ன பண்ணிருப்பான்? துண்டாக்கி இருப்பான். கூட்டு போக வரலையும் பார்க்கிறாரு, கட்டி படுக்க வைக்க போற வரலையும் பார்க்கிறாரு, கத்திய தூக்க வரலையும் பார்க்கிறாரு. கழுத்து பக்கம் வரும்போது ஆண்டவர் கை வந்து அப்படி தடுத்து சொல்றாரு, ஆபிரகாமே, என் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாத, நான் பார்த்துட்டேன் நீ யாருன்னு, எனக்கு உண்மையானவன், என்னை நேசிக்கிறவன், உன் உள்ளத்தில் என்னை குறித்து எவ்வளவு மதிப்பு இருக்கிறது, விசுவாசம் இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக தான் நான் இந்த இடத்துக்கு வெளியும் கொண்டு வந்தேன். எல்லாம் சொல்லமா, தேவன் கொடுத்ததை வெட்டுகிற தேவன் அல்ல, உன்கிட்ட இருக்கிறத புடுங்கிக்கிற தேவன் இல்லை. எதுக்கு கேட்கிறார்னா, உன் உள்ளம், அவருக்கு ஒரே ஒரு வைராக்கியம், உன் உள்ளத்தில் என்னை தவிர வேற எதையும் நீ பெருசா என்ன பண்ணக்கூடாது, வச்சிருவே கூடாது.
அதான் விசுவாசம். கொடுக்க வரலையுமே வெயிட் பண்ணி பார்ப்பாரு. நம்ம நினைக்கிறோங்க, என்னையா கொடுத்தாரு, கொடுத்த மாதிரி கொடுத்து என்ன பண்றாரு, கேட்கிறாரியா. ஆபிரகாம் சொன்னா, என் இடத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதமும் என் மகன்ல இருந்து, மனைவியிலிருந்து, சொத்திலிருந்து, ஐஸ்வர்யத்திலிருந்து என்னுடையதெல்லாம் உன்னுடைய ஆண்டவரே. இந்த கட்டத்திற்கு வரும்போதுதான் விசுவாசத்தின் உச்ச கட்டத்தில் ஒரு மனுஷன் ஜெயிக்கிறான். அடுத்தது பணமா தேவனா நம்பது, தேவனை விட இந்த பணம் பெருசு இல்லை அப்படின்னு போடுறாங்க பாருங்க, ஜெயிக்கிறாங்க. ஆபிரகாம் செஞ்சிருக்கலாம், மகனை கேட்க, இது இவ்வளவு வரலையும் பண்ணீங்க ஆண்டவர் ரைட்டு, கடைசியா மகனை கேட்கணுன்னே அவன் வெளிநாட்டுக்கு பிளைட் ஏறி என்ன பண்ணியிருக்கணும், மகனை கூட்டுன்னு ஓடி இருக்கணும். நாமளா இருந்தா என்ன பண்ணியிருப்போங்க?